தினசரி சமையலில் ஒரு கேரளா ஸ்பெஷல் ஊறுகாய், அதாவது புளி இஞ்சின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஃபேமஸ். இது ஒன்று செஞ்சு வச்சுக்கிட்டாக்கா நம்மளுக்கு வந்து தயிர் சாதத்தை தொட்டுக்கலாம், ஈஸியாக ஜீரணமாகும், எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். இந்த puli inji எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், கவனமாக பாருங்கள். puli inji செய்ய தேவையான பொருட்கள்: தோல் எடுத்து பொடியாக அரிந்த இஞ்சி 150 கிராம், எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற வைத்து கரைத்தது, வெள்ளத்துருவல் விரும்பும் அளவு, வறுத்த எள்ளின் பொடி 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், வறுத்த வெந்தயத்தூள் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் சிறிதளவு, கடுகு தாளிப்பதற்கு பெருங்காயத்தூள் சிறிதளவு, பச்சை மிளகாய் 3, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. puli inji செய்கிறதுக்கு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துட்டீங்க இல்லைங்களா? இப்போ இது எப்படி பண்ண சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கு முதல்ல வந்து puli inji வந்து கேரளா ஸ்பெஷலாக இருந்தால் கூட நிறைய கல்யாண வீட்டில் நம்ம பார்க்குறது உண்டு. எல்லாருமே வந்து ஊறுகாய்க்கு வந்து இந்த puli inji வைப்பாங்க. நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றத நான் பார்த்துருக்கேன். ஏன்னா வந்து பொதுவாக ஒரு வயதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தி குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து இஞ்சியை எந்த விதமாகலாம் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இந்த ஊறுகாய் ஒன்று செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் உப்புமாக்கு கூட யூஸ் பண்ணலாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், வேறு எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து இதை தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. ஒருவேளை உங்களுக்கு டைஜஸ்ட் ஆகலை அப்படிங்கிறப்போ ஒரு இஞ்சியில் ஏதாவது செஞ்சது சாப்பிட்லான்னு நினைக்கிறப்ப இது வீட்டில் இருந்ததுன்னா ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம போட்டுட்டு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இங்கே வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. முதல்ல கடுகு தாளிச்சிக்கிறேன். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம தென்னிந்தியாவில் செய்கிற மோஸ்ட் ஆஃப் the டிஷ்ஷஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு இல்லாமல் இருக்காது. இதுக்கு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னாலும் பரவாயில்லைங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் கொஞ்சம் ஷெல்ஃப் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். இஞ்சியை வந்து தோல் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை மிளகா 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துலாம். இந்த பச்சை மிளகாயோட கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்த பிறகு 1 நிமிஷம் 2 நிமிஷம் ஃப்ரை பண்ண பிறகு புளி கரைசல் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணாக்க ஒரு நல்ல ஒரு வாசனை வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைசல் ஊற்றிக்கலாம். இதில் ரொம்ப திக்காக கரைச்சிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு புளி போட்டுக்கிறேங்க. ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி போட்டால் போதுமானது. கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இது ஃப்ரை பண்ண உடனே ஒரு நல்ல வாசனை வருது. இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் இல்லாத ஐட்டமே கிடையாது நம்ம நாட்டில். இதுக்கு பச்சை மிளகாய் காரமும் மிளகாய் தூள் ரெண்டுமே சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து வெறும் பச்சை மிளகாய் காரம் மட்டும் கூட போடுவாங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து உப்பு சேர்க்காதீங்க. கொஞ்ச நேரம் வந்து இந்த இஞ்சி கொஞ்சம் வேகட்டும். அதாவது நம்ம தொட்டு பார்த்தா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு வெந்தால் போதும். ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே வெந்துடும்.
இதுக்கு வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்குங்க. ஏன்னா வந்து எல்லா சுவையும் இதில் சேரும். நம்ம வந்து வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அந்த வெந்தய பொடியும் போட போகிறேன். வறுத்து எள்ளின் பொடி. இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷுக்கு வந்து கொஞ்சம் அந்த புளிப்பு தெரியாமல் இருக்கும். வறுத்த எள்ளினுடைய பொடி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் திக்காகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ இது ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தகுந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து ஊறுகாய் மாதிரின்னு சொன்னேன் இல்லைங்களா, டெம்பரரி பிக்கிள். வெள்ளத்தூள் போட்டுக்கலாம். நம்ம விரும்புகிற அளவுக்கு போட்டுக்கலாம். வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன் வெள்ளத்துருவல். வெல்லம் நல்லா கரைஞ்சி இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு திக்காக வரும். பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதந்து மேலே வருது, ஒரு நல்ல மணம் வருது. இது நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயத்தூள். அடுப்பை அணைச்சிடுறேன். வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாம். எள்ளுனுடைய பொடி பாருங்கள், இது ரெண்டு போட்டதும் கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. வேறு ஒரு மாதிரி ஒரு செமி சாலிடாக இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது அவங்கவுங்க விருப்பம். இந்த பீசஸ் கொஞ்சம் பெருசாக லைக் பண்ணுறவங்களும் இருக்காங்க, இன்னும் ரொம்ப பொடியாக கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி லைக் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அது அவங்கவுங்க விருப்பங்க. இல்லை இந்த பச்சை மிளகாவும் நல்லா வெந்திருக்கும் அந்த புளி கரைசலில். அந்த பச்சை மிளகாவும் நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம புளி இருக்குது, உப்பு இருக்குது, காரம் இருக்குது, அதோட வெல்லம் சேர்த்துருக்கோம். ஒரு மாதிரி 6 சுவையும் கலந்துருக்கு. அந்த வெந்தயத்தில் வந்து லேசான ஒரு கசப்பும் இருக்கும். அந்த புளி சேர்க்குறப்ப அந்த கசப்பு தெரியாது, அந்த கசப்பு தெரியாமல் இருக்கும். கொஞ்சம் கூடுதல் சுவையை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு பிக்கிள் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் லைஃப் நான் சொன்ன மாதிரி ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் கூட வச்சுருந்துருக்கலாம். puli inji ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து டிஸ்பிளே டிஷ்ஷுக்கு மாற்றிடுறேன். puli inji எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாம். ஒரு வாணலியில் தகுந்த எண்ணெய் விட்டுட்டு சூடானதும் கடுகு சேர்த்து பொரிஞ்ச பிறகு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதற்கு பிறகு அதில் பச்சை மிளகாய் சேர்த்து லேசாக வதக்கிய பிறகு இஞ்சியை கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அதற்கு பிறகு அதில் புளிக்கரைசல், மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா கொதித்த பிறகு தேவையான அளவு மிளகாய்த்தூள், உப்பு, வெல்லம் சேர்த்துக்கோங்க. கடைசியாக அது நல்லா திக்கான பிறகு அடுப்பை அணைச்ச பிறகு வெந்தயத்தூள், வறுத்த எள்ளின் தூள் ரெண்டும் சேர்த்து கலந்து எடுத்தீங்கன்னாக்க மிக சுவையான puli inji தயார். ரொம்ப சுவையான, அதாவது நாவில் நீர் ஊற செய்யும் puli inji ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.